மேடம் இந்தாங்க, நீங்க சொன்ன மாதிரியே கம்ப்ளைண்ட் எழுதியிருக்கேன். கொஞ்சம் இன்ஸ்பெக்டர் மேடத்தை சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க. என் பொண்ணு தினமும் பயந்துகிட்டே தான் ஸ்கூலுக்கு போறா என்றார். சார், அப்படியெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம்னு செய்ய முடியாது. எல்லா பக்கமும் யோசிச்சுதான் நடவடிக்கை எடுக்க முடியும். அப்புறம் பின்னாடி எங்களுக்கு தான் பிரச்சனை, நாங்களும் பொம்பளைங்க தான் என்றார் அந்த மகளிர் காவல் நிலையத்தின் பெண் ரைட்டர். கவலையுடன் சரி என்பது போல தலையாட்டினார் வந்திருந்தவர். உனக்கு என்னம்மா என்று அங்கு வந்திருந்த இன்னொரு பெண்ணை பார்த்து கேட்டார் ரைட்டர். அந்த பெண்ணும் ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டரை நீட்டினாள். ஓ, எழுதியே கொண்டு வந்துட்டியாமா, சரி சொல்லு என்றார். மேடம், நான் இங்க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட். எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற மூணு பசங்க தினமும் குடிச்சிட்டு வந்து எங்க வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு பிரச்சனை பண்றாங்க. அவங்க வீட்டு ஓனர்கிட்ட சொல்லி பாத்தீங்களா? அது அந்த மூணு பேர்ல ஒருத்தரோட சொந்த வீடு. அவங்க பேரண்ட்ஸ் ஃபாரின்ல இருக்காங்க. சரி, உங்க வீட்டு ஓனர் எதுவும் பேசலையா அவங்க கிட்ட? எங்க வீட்டு ஓனர் ரொம்ப வயசான ஒரு அம்மா தான். அவங்களும் கீழ் போர்ஷன்ல தனியா தான் இருக்காங்க. ரைட்டர் பெருமூச்சு விட்டார். உன் கஷ்டம் புரியுதுமா, ஆனா இந்த சாருக்கு சொன்னதுதாம்மா உனக்கும். இன்ஸ்பெக்டர் மேடம் வந்தவுடன் உங்க ரெண்டு பேரோட கம்ப்ளைண்ட் லெட்டரையும் பத்தி சொல்றேன், அவங்க டிசைட் பண்ணுவாங்க என்றார். ரைட்டர் அம்மா, இன்ஸ்பெக்டர் மேடம் எப்ப வருவாங்க என்று கேட்டபடியே வந்தார் அருகில் இருக்கும் இன்னொரு காவல் நிலையத்திலிருந்து வந்த ஏட்டு. அவர் குரலில் பதட்டம் தெரிந்தது. ஏன் சார், என்னாச்சு? ஏ இந்தா உள்ளாரவா என்று திரும்பி யாரையோ அழைத்தார். வாசலுக்கு வெளியிலிருந்து மிரட்சியுடன் தயங்கியபடியே உள்ளே வந்தாள் அந்த பெண். அவளை பார்த்தவுடன் அந்த பெண் ரைட்டருக்கு அடையாளம் தெரிந்துவிட்டது. இவ அந்த பைபாஸ் ரோடு பாலத்துக்கு கீழே இருப்பாளே, அந்த பைத்தியம் தானே என்றார். அந்த மனநிலை சரியில்லாத பெண் ஒரு கந்தல் பாவாடையும் நைந்து போன ஒரு சட்டையும் அணிந்திருந்தாள். ஆங்காங்கே சட்டை கிழிந்து அவள் உடலில் காயங்கள் இருந்தன. அவளது மேல் உதடு லேசாக கிழிந்து ரத்தம் உறைந்திருந்தது. ஏட்டு சொன்னார், காலையில இவர் இந்த பொண்ணை பார்த்திருக்காரு, உடனே எங்க ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு என்று அந்த பெண்ணின் பின்னாடியே வந்த இன்னொருவரை கை காட்டினார். யாரு சார் நீங்க, என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்கு என்று அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்தவரிடம் கேட்டார் ரைட்டர். நான் ஒரு சமூக ஆர்வலர். காலையில வாக்கிங் போறப்ப இந்த பொண்ண பார்த்தேன். ரொம்ப கோவமா வேற இருந்தா. அவளை பார்த்தா ஏதோ தப்பு நடந்த மாதிரி இருந்தது. அதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனேன். அவங்க இது லேடிஸ் மேட்டர்னு இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க என்றார். சரியாக அதே நேரத்தில் பெண் இன்ஸ்பெக்டர் காவல் நிலையத்திற்குள் வந்தார். என்ன ஏது என்ற விவரம் கேட்டவர் அந்த மனநலம் சரியில்லாத பெண்ணருகில் சென்று ஆராய்ந்தார். அவரால் அருகிலேயே செல்ல முடியவில்லை. குமட்டி கொண்டு வந்தது. என்ன ஏட்டு சார், இவளை கூட விடமாட்டானுங்க போல என்றார் கோபமாக. அட என்னம்மா நீங்க, வீட்ல நடிங்க போட்டாவ வயசுக்கு வந்த பையன் சுவத்துல ஒட்டும் போது பெத்தவங்க நாலு சாத்து சாத்த மாட்டேங்கிறாங்க. நடிகைங்களை கூட இங்க நிறைய பேரு அக்கா தங்கையாவா நினைக்கிறானுங்க. இதுல தண்ணிய போட்டாச்சுன்னா அவனுங்களுக்கு பொண்ணுக்கும் பேய்க்குமே வித்தியாசம் தெரியாதே என்றார் ஏட்டு. அந்த மனநிலை சரியில்லாத பெண் தன்னுடைய நைந்து போன சட்டைக்குள்ளே இடது புறத்தில் அடிவயிற்றுக்கு பக்கவாட்டில் தன்னுடைய வலது கையால் எதையோ கெட்டியாக பிடித்துக் கொண்டிருந்தாள். கைய வெளியேடு, என்ன அங்க காயமா வலிக்குதா என்று அக்கறையுடன் கேட்டார் இன்ஸ்பெக்டர். ஆமாமா, எதையோ கையில பிடிச்சிருக்கா, அந்த இடத்துல சட்டை பூரா ரத்தமா இருக்கு என்றார் ஏட்டு. இன்ஸ்பெக்டர் அந்த பெண்ணின் கையை பிடித்து வெளியே இழுக்க முயற்சிக்க அவளோ உடலை குறுக்கிக் கொண்டு பிடிவாதமாக போராடினாள். இன்ஸ்பெக்டரும் ஏட்டும் சேர்ந்து மீண்டும் பலம் கொண்ட மட்டும் அவள் கையை பிடித்து வெளியே இழுத்தார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த மருத்துவ மாணவி, மேடம் ஒரு நிமிஷம், அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தா கை நீட்டி வாங்குவாங்க என்றாள். இதை கேட்டவுடன் இன்ஸ்பெக்டர் தான் கொண்டு வந்திருந்த லஞ்ச் பாக்ஸை திறந்து அந்த மனநிலை பாதித்த பெண்ணிடம் நீட்டினார். முகமெல்லாம் குழந்தை சிரிப்புடன் இடது கையால் பாக்ஸை வாங்கியவள் வலது கையில் ஆடைக்குள் இறுக பிடித்திருந்ததை கீழே எறிந்துவிட்டு பாக்ஸிலிருந்து சோற்றை அள்ளி வாயில் வைத்தாள். சொத் என்ற சத்தத்துடன் கொத்தாக ஒன்று கீழே விழுந்தது. பார்த்து கொண்டிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். சிலருக்கு வயிற்றை புரட்ட ஆரம்பித்தது. அந்த மருத்துவ மாணவி பயத்தில் அலறிவிட்டாள். யாரோ ஒரு ஆணின் ஆதாரம் மொத்தமாய் நசிந்து போய் கீழே தரையில் கிடந்தது. வெளவெளத்து போன இன்ஸ்பெக்டர் என்னடி இது என்று கோபமாக அந்த பெண்ணின் தோளை பிடித்து உலுக்கினார். வாய் நிறைய சோற்றை வைத்திருந்தவள் அது வேணா சொன்ன கேட்கல என்று தலையை குறுக்கும் நெடுக்குமாக ஆட்டினாள். ரொம்ப வலி, கழு கால் வச்சு எனக்கு ரொம்ப வலி என்று அவளுடைய கழுத்தை அவளே ஒரு கையால் இறுக்கி பிடித்து காட்டினாள். கோபம் வந்துச்சா பிச்சுட்ட என்று சொல்லிக் கொண்டே மேலும் சோற்றை எடுத்து வாயில் அடைத்துக் கொண்டிருந்தாள். அங்கு நின்று கொண்டிருந்த சில ஆண்களின் இரண்டு தொடைகளும் தானாக நடுங்க ஆரம்பித்தன. இன்ஸ்பெக்டருக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. சில நிமிடங்களில் நகரில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளுக்கும் காவல் நிலையங்களுக்கும் தகவல் பறந்தது. மகளுக்காக புகார் அளிக்க வந்தவர் அந்த மனநிலை சரியில்லாத தான் பெறாத மகளின் தலையை வாஞ்சையுடன் தடவி கொடுத்துவிட்டு வெளியேறினார். அவர் பின்னாடியே தெளிவான முகத்துடன் அந்த மருத்துவ மாணவியும் வெளியேற முயன்றாள். ரெண்டு பேரும் எங்க போறீங்க? உங்க புகாரை பத்தி இன்னும் பேசலையே, கொஞ்ச நேரம் இருங்க என்றார் இன்ஸ்பெக்டர். இருவரும் ஒரே நேரத்தில் ஒரே குரலில் சொன்னார்கள், வேணாம் மேடம், நாங்களே பார்த்துக்கிறோம் என்று கூறிவிட்டு வெளியே சென்றார்கள். சில வினாடிகள் யோசித்த இன்ஸ்பெக்டர் ரைட்டரிடம் சொன்னார், இப்பவே அந்த ரெண்டு பேரும் கொடுத்த கம்ப்ளைண்ட் பத்தி விசாரிச்சு ஆக்ஷன் எடுங்க, ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணி வைக்க போறாங்க என்றார் கவலையுடன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க.
ஒரு ஏழை குடும்பத்தில் இரண்டு சகோதரிகளுக்கு திருமணம் நடக்கிறது. மூத்த பெண்ணிற்கு சீதனம் அதிகம் கொடுத்து திருமணம் நடந்து முடிந்தது. இரண்டாவது பெண்ணிற்கு சீதனத்தில் குறை வருகிறது. நீங்கள் கொடுக்கும் பணத்தை வைத்துதான் என் தங்கையின் திருமணம் இருக்கு என்கிறான் அந்த மாப்பிள்ளை. இதனால் மண்டபத்தில் பெரும் குழப்பம் ஏற்படுகிறது. திடீரென மண்டபத்தில் ஒரு இளைஞன் எழுந்து, இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்கிறான். யாருக்கு யார் துணை என்பது ஆண்டவன் போட்டு வைத்த முடிச்சு என்பது போல இரண்டாவது பெண்ணுக்கும் அந்த இளைஞனுக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. மூத்த பெண் கணவன் மனைவிக்கு ஒரு சிறு சண்டைகள் எழுந்தாலும் கூட, நான் ஒன்றும் சும்மா வரவில்லை, லட்ச லட்சமாக பணம் வாங்கி கொண்டுதானே திருமணம் செய்தீர்கள் என்று சொல்லியே தன் கணவனை நோகடித்தாள். ஒரு நாள் அவள் கணவன் ஆசையாக அவள் அருகில் வந்து, உனக்கு வேற ஏதும் ஆசைகள் உண்டா என்று கேட்க, ஆமாம் இருக்கிறது, சீதனம் என்ற பெயரில் என்னை விலைக்கு வாங்கிய என் ஆசை புருஷனுக்கு பெண் குழந்தையாகவே பெற்றுக் கொடுக்க ஆசை என்று சொல்லி வாய்விட்டு அழுகிறாள். அப்போதுதான் கணவன் அவள் தந்தை இடத்தில் யோசித்து தான் செய்த தவறை எண்ணி மனம் நொந்து அழுகிறான். இதை போலவே இரண்டாவது சகோதரி வீட்டிலும் வேலைக்கு சென்று வீட்டிற்கு வந்த தன் கணவனுக்கு உணவு எடுத்து வைக்கிறாள். அப்போது தன் கணவனிடம் கேட்கிறாள், என்னங்க, மண்டபத்தில் என் மீது இரக்கம் கொண்டுதானே திருமணம் செய்தீர்கள்? அதை கேட்ட கணவன் ஒரு மென்மையான சிரிப்புடன் ஒரு பிடி சோறை எடுத்து அவளுக்கு ஊட்டி விட்டு சொல்கிறான், அப்படி இல்லை தங்கமே, என் வீட்டிலும் பெண்கள் இருக்கின்றனர் என்ற ஒரு வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் கூறினான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.